900 crores ஒதுக்கியிருந்தாங்க. மீண்டும் வலியுறுத்தி கேட்டிருக்கிறோம். தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
உனக்கு எங்க வலிக்குது? நீ என்ன கிழிச்ச? மோடி என்ன கிழிக்கல? என்ன கிழிச்சிருக்க நீ? இத்தனை வருஷம் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணி என்ன கல்வி திட்டம் கொடுத்தீங்க? ஒவ்வொரு பெற்றோரையும் பார்த்து உருவாக்கப்பட்ட கல்வி திட்டம் தேசிய கல்விக் கொள்கை. இதை முழுசா அமல்படுத்துற மாநிலங்களுக்கு நிறைய செலவாகும். கோர்ஸ் மாத்தணும், சிலபஸ் மாத்தணும், புதிய ஆசிரியர்கள் தேவை, வேலைக்கு எடுக்கணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், புதுசா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், உள்கட்டுமான அமைப்பு வேணும், வகுப்பறைகள் வேணும். பட்டியல் சமுதாய பழங்குடி பகுதிகள், மலை கிராம பகுதிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் போடுங்கன்றார் மோடி. அவனுக்கும் கம்ப்யூட்டர் வசதி செஞ்சு கொடுன்றார். ஏதோ மலையோர கிராமத்துல இருக்கானேன்னு ஒதுக்கிறாத அவனைங்கிறாரு. இருக்கு அந்த கொள்கையில, படிச்சு பார்த்தா தான் தெரியும். அப்ப அந்த மாநில அரசுக்கு மிக அதிக செலவாகும். அதனால அவங்களுக்கு ஒரு நிதி கொடுக்குறாங்க. மத்திய அரசு நிதி கொடுத்து, நீ கொஞ்சம் செலவழிச்சுக்கோ, நான் கொஞ்சம் பணம் தர்றேன், அதை பண்ணிக்கோ. நரேந்திர மோடி நான் ஒரு வீட்டுல மாடு கொடுக்குறாரு, பசுமாடு. இந்த பசுமாடை வளர்த்துக்கோ, நல்லா பால் கொடுக்கும், நீ பால் கறந்துக்கோ. அப்ப அவன் கேட்கிறான், பசுமாட்டுக்கு தீவனம் போடணுமேங்கிறான், புல்லு போடணுமே டெய்லி, பசுமாட்டுக்கு புண்ணாக்கு வைக்கணுமே, பசுமாட்டுக்கு தவிடு கொடுக்கணுமே. ஆமா, எல்லாம் தான் கொடுக்கணும். அப்ப எங்களுக்கு வசதி இல்லையே. அப்படியா, மாசம் ஒரு 10,000 ரூபாய் தரேன், நீ பசுமாட்டுக்கு தவிடு வை, புண்ணாக்கு வை, நல்ல பசும் தீவனம் எல்லாம் கொடு, அது பால் கறக்கும், அந்த பாலை நீயே வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் கொடுக்க வேண்டாம், உனக்கு கொடுக்கறது நிதி உதவி தான் தர்றேன் அப்படின்னு அந்த டிஎம்கே காரன்ட்ட சொன்னார். அந்த திமுக காரன் என்ன பண்ணிட்டான், சூப்பரா, எனக்கு பசு பிடிக்காது, நீங்க தான் கோமாதாம்பிங்க. அப்ப மோடி சொன்னாரு, உனக்கு பசு வேணானா விட்டுறான்ட்டார். விட்டுருவோம், இஷ்டம், பசு வேண்டான்னு சொல்ற உரிமை உனக்கு இருக்கு, வளர்த்துக்கடா, உனக்கு நல்லதுடா, பால் கிடைக்கும்டான்ற. எனக்கு பால் வேணாம், அது வேணாம், பசு வேணாங்கிற விட்டுரு அப்படின்ட்டு மோடி வந்துட்டார். திரும்ப அவன் மோடியா விரட்டிக்கிட்டே வந்து என்ன கேட்கிறான், நான் பசு தானே வேணான்னே, அந்த 10,000 ரூபாய் வேணான்னு சொல்றேன்னா அதை கொடுன்றான், இந்த 10,000 ரூபாய் கொடுன்றான். இப்ப புரியுதா திமுக பிரச்சனை என்னன்னு புரியுதா உங்களுக்கு? மகேஷ் பொய்யாமொழி அதுதான் பேசுறாரு, ஸ்டாலின் அதுதான் பேசுறாரு, இவங்களுக்கு ஊதுகுள்ள தமிழ்நாட்டுல ஊடகங்கள்ல அதுதான் சொல்லுது, மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சித்து விட்டது, தேசிய கல்விக் கொள்கையில் சேராததால், அதை அமல்படுத்தாதால் உங்களுக்கு நிதி இல்லைன்னு சொல்லி, அது செஞ்சா தாண்டா நிதி, பிறகு அதுல என்னென்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் செய்யணும், அதுக்கு பணம் வேணும்னே தர்றோம், பசுமாடு வளர்த்த செலவாகும், அதனால 10,000 தர்றேன்ற. இப்படி அவன் தெளிவா 10,000 முடிங்கிறது கணக்கு போட்டுட்டு இருக்கான். எடப்பாடி உட்கார்ந்து உபநயனம் ஊதிட்டே இருக்காரு. நான் சொன்னா கோச்சுக்கார், மதுரைக்காரன் வந்து நமக்கு சொல்றான், உங்க ஊர் நீங்க சொன்னீங்கன்னா சரி நம்ம ஊருக்காரர் சொல்றாங்கன்னு கேட்பார்.
அதனால அதிமுகவுக்கு இதை பத்தி முழுக்க புரிதல் இல்லை என்பதனால சொல்றேன், தப்பு சொல்ல. அவங்க நம்மவங்க நல்லவங்க தான், நல்லவங்களா இருந்தவங்க தான். என்னைக்காவது எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ திமுக ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா அதே ஸ்டாண்டை எம்ஜிஆர் ஜெயலலிதா எடுத்திருக்காங்களா? எடுக்க மாட்டாங்க. மாற்று ஸ்டாண்ட் எடுத்தா தானே உங்களுக்கு அரசியல். திமுக மாற்று அண்ணா திமுக எப்படி? அண்ணா திமுக சொல்றதை மாத்தி பண்ணாதான். நாங்க ரெட்டை குழல் துப்பாக்கி அப்படின்னா ரெண்டு குழலுமே சுடலையே, நான் என்ன பண்றது? எத்தனை குழலும் வச்சுக்கிட்ட ஒரு குழலையும் ஊத முடியல, ஒரு குழலும் சுட மாட்டேங்குது. நீ எத்தனை துப்பாக்கி வச்சிருந்தா என்ன, குண்டே இல்லையே. ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு. அதனால இந்த கல்விக்கு மொழிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. 5ஆம் கிளாஸ் வரைக்குங்க இத்தனை வருஷத்துல திமுக தமிழ் பற்று பற்றுன்றான். நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் 2020 தான் சொல்றாரு, ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துல படிக்கிறப்ப 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அது தமிழ்ல தான் படிக்கணும்னு சொல்றாருங்க. தேசிய கல்விக் கொள்கை இருக்கு, தமிழ்ல தான் படிக்கணும். அதை பத்தி ஒருத்த வாய் திறக்கிறது இல்லை. தமிழ் தான் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், பயிற்று மொழி தமிழ் இருக்கு. சீமானுக்கு தெரியல தமிழ் தமிழ்ங்கிற சீமான். இங்க நாம் தமிழர் கட்சிக்காரன் அண்ணன் தம்பிகளுக்கா நின்னுட்டு இருப்பான். சொல்லு உங்க அண்ணனுக்கு சொல்லி புரிய வை, நாங்க சொன்னா புரியாது உங்க அண்ணனுக்கு. 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ்ல படிக்கணும்னு இந்த தேசிய கல்விக் கொள்கையில இருக்கா இல்லையா? நீ இல்லைன்னு மறுத்து பாரு. நான் பக்கம் சாப்டர் புத்தகம் எல்லாம் உனக்கு அனுப்புறேன். என்கிட்ட கேட்டா வச்சிருக்கேன் பிடிஎஃப்ல, உனக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். அதுக்கப்புறமா இங்கிலீஷ் படின்னு சொல்றாரு மோடி. ஆங்கிலம் தேவை. ஆங்கிலம்ன்றது ஒரு AK-47 மாதிரி. இந்த உலகத்தை வெல்ல நமக்கு கிடைத்திருக்கிற கருவி ஆங்கிலம் என்பதனால ஆங்கிலம் படிப்போம், அது ஒரு தேவைதான். தமிழ் என்பது பண்பாட்டு மொழி, ஆங்கிலம் என்பது பயன்பாட்டு மொழி. படிச்சுக்கோ. அது போக மோடி என்ன சொல்றாருன்னா, மூன்றாவது ஒரு மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை, அந்த மாணவன் எந்த மொழியை விரும்புகிறானோ அந்த மொழியை படிச்சுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்ற. அவ்வளவுதான். தமிழ்நாட்டு மாணவன் தமிழ் படிப்பான் 5ஆம் கிளாஸ் வரைக்கும். இங்கிலீஷ் ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்கான், தப்பு தப்பாவது படிச்சுட்டே இருக்கானா இல்லையா? அவன் படிக்காட்டி கூட அவன் அப்பா அம்மா படிச்சிடறாங்க. ரிங்கா ரிங்கா ரோஸ் ரோஸ்ன்னு தாயின் தகப்பன்னு ரைம் சொல்லிட்டே இருக்கான், புள்ள கம்முன்னு இருக்கு, படிச்சிடறான். அதுக்கப்புறம் அந்த குழந்தை அது என்ன மொழி விரும்புதோ அதை படிக்கட்டும். உனக்கு ஹிந்தி படின்னு சொல்லவே இல்லையே, தெலுங்கு படி. நீதான் திராவிடம்னு சொல்ற இல்ல, தெலுங்கு படிக்க சொல்லு. அது கூட மூன்றாவது மொழின்றது ஹையர் ஸ்டாண்டர்ட் இல்ல, பெருசா படிக்கிறது இல்ல, சும்மா சாதாரண விளையாட்டு மாதிரி படிக்கிறது. ஏபிசிடி எழுதுனா பாஸ், அவ்வளவுதான். ஒரு மொழியை பத்தின அறிமுகம் இருக்குன்னு தெரியும் இருக்கு. அது அந்த குழந்தை என்ன மொழி விரும்புதோ அதை படின்றான். எல்லா ஸ்டேட்காரனும் ஏத்துக்கிறானுங்க.
மூன்றாவது மொழி படிச்சா நம்ம மொழி அழியாதுன்னு ஆந்திராக்காரன் நினைக்கிறான். மூன்றாவதா ஒரு மொழியை படிச்சா நம்ம மொழி அழியாதுன்னு கேரளாக்காரன் நினைக்கிறான். மகாராஷ்டிராக்காரன் அப்படிதான் நினைக்கிறான். அவன் எல்லாம் மூன்றாவது மொழி இப்ப ஏத்துக்கிறான். தமிழ்நாட்டுல மாத்திரம்தான் திமுக. மூன்றாவதா அந்த குழந்தை விரும்புற ஒரு மொழியை படிச்சா தமிழ் அழிஞ்சு போகும்னு நினைக்கிறானே. மூன்றாவதா ஒரு மொழியை கத்துக்கிறான்னா அந்த தமிழ் அழிஞ்சு போகுமா? எப்படி அழியும் தமிழ்? தமிழை அழிக்க யாரால முடியாது. ஒருவேளை திமுக காரால முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க தமிழை வளர்க்கவே இல்லை நீங்க. அப்ப மும்மொழி கொள்கையை திணிக்கிறாரு மோடி, ஹிந்தியை திணிக்கிறாரு மோடி. எங்கே திணிக்கிறாரு? இதுலயே ப்ரொவிஷன்ல ஒருவேளை நீங்க ரெண்டு மொழி கொள்கை வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம்னு இருக்கு. மும்மொழி கொள்கைன்றது கட்டாயம் எல்லாம் கிடையாது. உன் பிரச்சனை நான் தேசிய கல்விக் கொள்கையவே ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறது. ஆனால் அதுக்குரிய பணத்தை கொடுன்னு கேட்கறது.
டாஸ்மாக்ல நேத்து ஒரு அண்ணன் சொன்னாரு, அண்ணா கூலிங்கா பியரே இல்லைன்னு. நான் சொன்னேன், கூலிங் பியரை விடுங்கண்ணா, நீங்க நினைக்கிற ஐட்டம் அங்க இருக்கான்னு. அது கூட திமுக காரன் என்ன தயாரிக்கிறானோ அதான் டாஸ்மாக்ல இருக்கு. அங்கேயும் கூட உங்களுக்கு சாய்ஸ் எல்லாம் கிடையாது. அவன் என்ன விற்கிறானோ அதான் வாங்கிட்டு வரணும். திமுக ஆலையிலே என்ன உற்பத்தி பண்றாங்களோ அதான் இருக்கும். திமுக காரனுடைய கபட நாடகத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. அவனுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம், அவன் குழந்தைக்கு ஒரு நியாயம், சாதாரண அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய பெற்றோருக்கு ஒரு நியாயம். நம்ம குழந்தைகள் 2 மொழி, அவர்களுக்கு 3 மொழியே. அவங்க மேல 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 போகணும், நம்ம குழந்தைங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த நியாயத்தை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்களே சொல்லுங்க. ஹிந்தி எங்கேயும் திணிக்கப்படவில்லை. ஒரு மொழியை படிங்கன்னு பிரதமர் சொல்றாங்க, இந்தியா முழுவதும் படிக்கிறாங்க. தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை பாருங்க ஐயா, கடந்த 4 ஆண்டுகள்ல பட்ஜெட்டை மட்டும் பாருங்க. 4 ஆண்டுகள்ல பள்ளி கல்வித்துறைக்கு இருக்கக்கூடிய பட்ஜெட் 4 ஆண்டுகள் எவ்வளவு வந்திருக்குன்னா 2021-22 32,599 கோடி தமிழக அரசினுடைய கல்வி பட்ஜெட். 2022-23 36,895 கோடி. 23-24 40,299 கோடி. 24-25 44,000 கோடி. அப்படின்னா கடந்த 4 ஆண்டுகளை மட்டும் பெரியோர்களே தாய்மார்களே, பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் 4 வருஷத்துல மட்டும் 1,53,000 கோடி ரூபாய். இந்த 2,100 கோடியை தூக்கிட்டு வந்திருக்காங்க. 1,53,000 கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறையினுடைய பட்ஜெட். நாம கேட்கிறோம், எதுக்கு அரசு பள்ளியில டாய்லெட் இல்ல? மோடி 2,190 கோடி கொடுக்கல. நீங்க தான் சொன்னீங்களே, ஆட்சிக்கு வந்தா 5 வருஷத்துல 3.5 லட்சம் பேர் அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம். எங்கேயா கொடுக்கல? மோடி 2,190 கோடி கொடுக்கல. தமிழ்நாட்டுல மக்கள் அரசு மரத்துக்கு கீழே அமர்ந்து படிக்கிறாங்களே, எங்கேயா பில்டிங்கை காணா? மோடி 2,190 கோடி கொடுக்கல.
தமிழ்நாட்டில் 35 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணும் நியாயப்படி. 52% பள்ளியில மட்டும்தாங்க ஐயா 35 மாணவருக்கு ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்க. ஆசிரியர் ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. ஆசிரியர் ரெக்ரூட்டே பண்றது இல்லை. எங்கேன்னு கேட்டா மோடி அவர்கள் 2190 கோடி கொடுக்கல. ஏயா 1,53,000 கோடி ரூபாய் பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு PM Sri பள்ளிக்கூடத்தை கொண்டு வா என்று மத்திய அரசு சொன்னா அதை அப்படியே மடை மாற்றி திருப்பி நாங்க ஒத்துக்க மாட்டோம் என்று சொல்றீங்க. இங்க இருக்கக்கூடிய நடுத்தர மக்கள், ஏழை தாயினுடைய மக்கள், விவசாய பெருமக்களுடைய மக்கள் 3 மொழி படிக்க கூடாது, அவங்க 2 மொழி தான் படிக்கணும், இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கணும். நேத்து அண்ணன் இந்த 2G புகழ் ஆர் ராஜா சொல்றார், இந்த ஹிந்திக்காரனே ஹிந்தி படிச்சுட்டு தமிழ்நாட்டுல வந்து குப்பை கொட்டிட்டு இருக்கான். ஐயா உழைச்சுதாங்க ஐயா சாப்பிட்றான், ஹிந்திக்காரன் உழைச்சுதானங்க ஐயா சாப்பிட்றான். ரோட்ல பிச்சையார் எடுக்கிறாங்களாங்க ஐயா? யாராவது இந்திக்காரன் இங்க வந்து நம்ம கிட்ட வேலை செய்யறாங்கன்னா உழைச்சு வேலை பார்த்து அவன் இங்க இந்த ஊர்ல வாழ்றான். நம்ம ஊரை எப்பவும் தப்பாக எந்த இந்திக்காரனும் பேசினதே கிடையாது. யாராவது ஒரு இந்திக்காரன் வட இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பத்தி தப்பா நீங்க பேசி பார்த்திருக்கீங்களா? ஆனா இவனுக்கு அரசியலே நம்மை பற்றி தப்பா பேசாதவங்களை இவங்க இங்கிருந்து பான்பராக்கு வாயன், ஹிந்தி தெரிஞ்சா டாய்லெட் மட்டும்தான் கட்டலாம், இதெல்லாம் இங்கிருந்து இவங்க பேசுறாங்க. யாராவது ஹிந்தி தெரியக்கூடிய நாட்டுல யாராவது ஒருவர் நம்முடைய தாய் திரு தமிழ்நாட்டை பத்தி தப்பா பேசி நம்ம பார்த்திருக்கோமா? அதனால தாய்மார்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் இந்த மேடையில இருந்து நான் சொல்றேங்கம்மா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கின்றோம். அஸ்ஸாம்ல 37 லட்சம் பேர் பிஜேபி ஆட்சிங்கம்மா. அஸ்ஸாம்ல 37 லட்சம் பேர்த்துக்கு மகளிர் உரிமை தொகை அஸ்ஸாம்ல எவ்வளவு கொடுக்கிறோம், அதெல்லாம் ஒண்ணுன்னா பார்த்துட்டு வரலாம். அஸ்ஸாம்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி ஒரு தாய்க்கு 830 ரூபாய் கொடுக்கிறோங்கம்மா அஸ்ஸாம். மத்திய பிரதேஷ்ல 1,30,00,000 பேர்த்துக்கு 1250 ரூபாய் மாசம் கொடுக்கிறோம். மகளிர் உரிமை தொகை பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மத்திய பிரதேச மாநிலத்துல 1250. சத்தீஸ்கர்ல 80 லட்சம் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறோம். சத்தீஸ்கர்லிங்கம்மா 80 லட்சம் மகளிருக்கு 1000. மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலத்துல 1,80,00,000 தாய்மார்களுக்கு 2100 ரூபாய் கொடுக்கிறோம். நாளை காலை 11 மணிக்கு டெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி பொறுப்பேற்க இருக்கின்றார். முதல் கையெழுத்து டெல்லியில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு மாதம் 2500. தமிழ்நாட்டில் நம்முடைய தலைவர்கள் சொல்றாங்க, அண்ணே என்னென்ன டெல்லியில் 2500, அதை தாண்டி தானே நாம கொடுக்கணும். நம்முடைய தாய்மார்களுக்கு நாம செய்யலைன்னா யாருன்னே செய்வாங்க? இவன் உரிமை தொகைன்னு சொல்றான். நம்ம உரிமை தொகை இல்லைங்க நம்ம கொடுப்பது, நாம் கொடுப்பது காணிக்கை. தாய்மார்களுடைய உழைப்பிற்கு பாரதிய ஜனதா கட்சி 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்கள் ஆட்சியிலே அமர வைக்கும் பொழுது 2500 தாண்டி பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். நான் சொல்லிங்க, இந்த பெரியவர் சொல்றார் மோடி கேரண்டி. மோடி அவர்கள் சொன்னால் செய்வார். அஸ்ஸாம்ல, மத்திய பிரதேஷ்ல, டெல்லியில, மகாராஷ்டிரால, சத்தீஸ்கர்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்குதுங்க ஐயா. எல்லா இடத்திலும் தாய்மார்களோடு மோடி ஐயா நின்று கொண்டிருக்கின்றார்கள். 2026 தமிழகத்துல தேர்தல் வரும் பொழுது நம்முடைய தேர்தல் அறிக்கையை தாய்மார்கள் நீங்க பார்க்கத்தான் போறீங்க. இவனுக்கு 1000 ரூபாய் தூக்கிட்டு வருவாங்க, நீங்க பார்க்கத்தான் போறீங்க. காரணம், உழைக்கும் வர்க்கத்தை முன்னேற்ற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறோம். நீங்க கிடைக்கல அண்ணே 2500 ரூபாய் கொடுத்தா எவ்வளவுனே ஆகும்? நான் கணக்கு சொல்றேங்கம்மா. அண்ணே 1000 ரூபாய் கொடுக்காம உனக்கு பணம் இல்லைங்கிறானுங்க, தட்டு தடுமாறுறானுங்க. உங்க பாட்டுக்கு நீங்க மைக் எடுத்து 2500 தாண்டி கொடுப்போம் சொல்றீங்களேன்னா, அப்ப மத்த பணமெல்லாம் சரியா வருமா? ஸ்கூலுக்கு பணம் கொடுக்கணும், ரோடு போடுறதுக்கு பணம் கொடுக்கணும், ஹாஸ்பிட்டல் நடத்துறதுக்கு பணம் கொடுக்கணும், வளர்ச்சி குறையாம இருக்கணும், எப்படிங்க அண்ணா கொடுப்பீங்க? அம்மா 3 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போடுறாங்க. தமிழக அரசினுடைய மாதாந்திர வருடாந்திர பட்ஜெட் 3 லட்சம் கோடி. 30% கமிஷன் அடிச்சா 90,000 கோடி அம்மா. இதெல்லாம் கமிஷன் அடிக்க தெரியாத கூட்டம். இந்த பிஜேபியில வந்து உங்களுக்கு கமிஷன் என்னன்னே தெரியாது. இவன் கமிஷன் வாங்க போனாங்கன்னா இவன் கமிஷன்காரனுக்கு 10 ரூபா கொடுத்துட்டு வர்ற கூட்டம் தான் இங்கெல்லாம் பிஜேபியில் இருக்கிறாங்க. நேர்மை நாணயம் என்று சொல்லக்கூடிய கூட்டம் தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி. நாம கமிஷன் அடிக்காம ஆட்சி நடத்தும் பொழுது நமக்கு எதுக்கு 90,000 கோடி வேணுங்க? அந்த பணமெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு போகுது. தரமில்லாத சாலைகள், தரமில்லாத மருத்துவமனை, தரமில்லாத எல்லா பொருளையும் தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த பாலை எப்ப உழுவும் தெரியாது. அதனால் நாங்கள் தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். எங்களால் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு காணிக்கையாக உங்களோடு நாங்கள் நிற்போம், உங்களை உயர்த்துவோம். காரணம், உங்களிடம் சேமிப்பு இருந்துச்சுன்னா, ஒரு தாய்மார் கையில சேமிப்பு இருந்ததுன்னா அது நாட்டிற்கு நீங்க திரும்ப அந்த பணத்தை கொடுக்க போறீங்க.